கிராம சேவகர்கள் தொடர்பில் முறைப்பாடுகளை அறிவிக்க உடனடி புகார் வழிமுறைகள் என தெரிவிக்கப்பட்ட தகவல் சமூக ஊடகங்களில் அதிகளவு பகிரப்படுவதனை காண முடிகின்றது. எனவே அது தொடர்பில் உண்மையை அறிய Factcrescendo நிறுவனம் ஆய்வொன்றை மேற்கொண்டது. மேற்குறிப்பிட்ட சமூக ஊடக பதிவில் முறைப்பாடுகளை செய்வதற்காக துரித இலக்கமாக 1905 என்ற இலக்கமும் ஏனைய இலக்கங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் இலக்கங்கள் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. முதலில் நாம் 1905 என்ற இலக்கம் தொடர்பில் ஆராய்ந்த போது 2022ஆம் ஆண்டு வெளியான செய்தி குறிப்பொன்றில் அரசு அதிகாரிகள் லஞ்சம் பெறுதல் மற்றும் ஊழல் செயற்பாடுகள் தொடர்பில் முறைப்பாடு செய்வதற்காக இந்த துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே நாம் இந்த இலக்கம் தற்போது பாவனையில் உள்ளதா என்பது தொடர்பில் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சை தொடர்பு கொண்டு வினவிய போது குறித்த இலக்கம் தற்போது பாவனையில் உள்ளது எனவும் அந்த இலக்கத்தினூடாக அரசு அலுவலகங்களில் இடம்பெறும் லஞ்ச ஊழல் மோசடிகள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்க முடியும் எனவும் அமைச்சு உறுதிப்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி செயலகம் என தெரிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டிருந்த 011 235 4354 என்ற இலக்கமானது ஜனாதிபதி செயலகத்தின் இலக்கம் என்பதனை அறிய முடிந்தது. இரண்டாவதாக வழங்கப்பட்ட 011 235 4655 என்ற இலக்கம் தொடர்பில் ட்ரூகாலர் ஊடாக ஆராய்ந்த போது அந்த இலக்கமானது பிரசிடென்ட் ஆபீஸ் கம்ப்ளைண்ட் என குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் நாம் இறுதியாக வழங்கப்பட்டிருந்த இலக்கங்கள் தொடர்பில் ஆராய்ந்த போது அவை நிதி அமைச்சின் இலக்கங்கள் என்பதுவும் உறுதியானது. இந்த இலக்கங்கள் உண்மை எனினும் அண்மையில் கிராம சேவகர்கள் தொடர்பில் முறைப்பாடுகளை வழங்குவதற்காக மாத்திரம் இந்த இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்து பகிரப்பட்ட தகவல் போலியானது எனவும் அவ்வாறான எந்த அறிவிப்புகளையும் ஜனாதிபதி செயலகம் வெளியிடவில்லை என்பதும் அவர்கள் தெரிவித்தனர். இது குறித்து மேலதிக தெளிவினை பெற்றுக்கொள்ள நாம் ஜனாதிபதி ஊடகப் பிரிவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வினவியிருந்தோம். இதன்போது சமூக ஊடகங்களில் கிராம சேவகர்கள் தொடர்பான முறைப்பாடுகளை முறையிட துரித நடவடிக்கை என பகிரப்படும் தகவல் முற்றிலும் போலியானது எனவும் அவ்வாறான எந்த அறிவிப்புகளும் ஜனாதிபதி செயலகத்தினால் வெளியிடப்படவில்லை என்பதனையும் அவர்கள் குறிப்பிட்டனர். எனவே எமது ஆய்வின் அடிப்படையில் கிராம சேவகர்கள் தொடர்பில் முறைப்பாடுகளை அறிவிக்க உடனடி புகார் வழிமுறைகள் என சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட தகவல் போலியானது என்பது கண்டறியப்பட்டுள்ளது.